Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இசை வெளியீட்டு விழாவை பற்றி பார்க்க போகிறோம். சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா படங்களோட இசை வெளியீட்டு விழா பிரசாத் லேபு, சத்யம் ஸ்ரீ இந்த மாதிரி இடங்கள்ல நடக்கும். ஆனால் இந்த விழா வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க ஒரு பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இசை வெளியீட்டு விழா என்றாலே சும்மா வாய்மொழியாக சொல்கிறது, அந்த மாதிரி வந்து போஸ்டர்ஸ் ரெடி பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, இந்த மாதிரி சொல்லி தான் எல்லோரும் வருவாங்க. இந்த விழாவில் கலந்துக்கிற அத்தனை பேருக்கும் பிரம்மாண்டமான ஒரு அழைப்பிதழ். அழைப்பிதழ் அப்படின்னு சொன்னாக்கா பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக, சாதாரணமான அழைப்பிதழ் கிடையாது. இந்த பிரம்மாண்டமான அழைப்புதலை பார்த்து படம் எப்படி பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஞானசம்பந்தம் அவர்கள், திருமதி கே அவர் விஜயா, முரளி ராமசாமி, தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள், R K. Swaminathan, R V. Udhayakumar, Perarasu, Liaquat Ali Khan, அந்த மாதிரி அகத்தியன், தானு அவர்கள், அன்பாலயா பிரபாகர், அந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான பலர் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவோட மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கு உள்ள உள்ள அந்த சிறப்பான ஒரு மண்டபம். ஏறக்குறைய ஒரு 500க்கும் மேற்பட்ட ஒரு 600-700 பேர் அமரக்கூடிய அருமையான ஒரு பிரம்மாண்டமான அரங்கம். ரைட், இப்போ வந்து பிரம்மாண்டமான அரங்கத்துக்குள்ளே போய் உட்காந்துட்டு, சரி இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த படத்தை வந்து யார் தயாரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தாக்க, இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் MS மூர்த்தி அவர்கள். இந்த கதை உருவான கதை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே எல்லாருமே சொல்கிறது தான், கதை உருவான கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னாங்க ஸ்டேஜில். ரொம்பவும் சிறப்பாகவே இருந்தது அந்த கதை உருவான கதை. அது எப்படின்னு கேட்டால், இவர் வந்து ஒரு ஃப்ளாட் ப்ரொமோட்டர். இவர் வந்து இந்த ஃப்ளாட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு விளம்பர படம், ஆவணப்படம் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்காக ஒரு சில பேரை கூப்பிட்டு இவர் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அப்போது ஏன் இதை ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சிருக்காங்க. கடைசியாக ஏன் இதை ஒரு படமாகவே எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தையே உருவாக்கிட்டாங்க. MS மூர்த்தி அவர்கள் கதை திரைக்கதை வசனத்தில் இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட ட்ரைலர், சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரம்மாண்டம். எப்படி இவங்க வந்து பட போஸ்டர்லையும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இசை வெளியீட்டு விழாலையோ பிரம்மாண்டத்தை காட்டினாங்களோ, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க படத்துலையும் மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்குது. இதில் டிஓபி வந்து பார்த்தீங்கன்னா சேவில ராஜா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து கிரியேட்டிவ் டைரக்டர் parkavanravi அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா டான்ஸு கொரியோகிராஃபர் வந்து முக்கியமாக சொல்லி ஆகணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதர் பண்ணியிருக்காங்க. எடிட்டர் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி சுந்தரம்னு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்னெல்லாம் பிரம்மாண்டம் அப்படின்னு கேட்டாக்கா, இது வந்து ஒரு ஹாரர் படம். இந்த ஹாரர் படத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு ஹாரர் படங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. ஆனால் இந்த ஹாரர் படங்கள் எல்லாமே வந்து பாடல்கள்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். கிளைமாக்ஸில் சுந்தர்சி போன்ற ஜாம்பவான்கள் எல்லாமே ஒரு பெரிய ஒரு சிலையெல்லாம் வச்சு அப்படியே ஒரு பாடல் காட்சி ரொம்ப அற்புதமாக ஒரு சிறப்பாக கொடுத்துருப்பாங்க. அதற்கு ஈக்குவலாக ஒரு புதிய இயக்குனர் சுந்தர்சி படங்களுக்கு இணையாக ஏற்கனவே அவர் அரண்மனை 1 2 3 4 அப்படின்னு சொல்லிவிட்டார். அந்த மாதிரியாக இவங்க வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான பாடல்கள், 1 இல்லை 2 இல்லை, ஒரு 4-5 பாடல் காட்சிகள் இந்த படத்தில் இடம்பெற்றது. ஒரு ஒரு பாடலும் பிரம்மாண்டம். தேட்டரில் உட்காந்து பார்த்தா அதிருங்க தேட்டர். அந்த லெவலில் வந்து இதோட பாடல்கள்லாம் இருக்கும். நம்ம வந்து பார்த்தது ட்ரைலர் தான் இருந்தாலும் அந்த இசை ஆரம்பத்துலேயே நமக்கு தெரியுது அந்த பாட்டெல்லாம் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. ரொம்ப அற்புதமான பாடல் காட்சிகள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதில் சில கிளிப்பிங்ஸ்லாம் கட் பண்ணி போட்டு காட்டாங்க.
அந்த இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரட்டுதல் அதெல்லாம் வந்து ரொம்பவும் அற்புதமாக படம் பிடிக்கப்பட்டிருக்கு. மிகுந்த பொருட்செலவு. வெளிநாட்டில் போய் பாட்டெல்லாம் எடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த புத்தர் சீக்வன்ஸ் எல்லாமே இருக்கும்போது வெளிநாடுகளில் வந்து ஷூட் பண்ணப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த படத்தோட இயக்குனர். அதே போல் இவர் ஒரு கேரக்டர் கூட இதில் பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு இவர். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, இயக்குனர் இதோட படத்தை வந்து கொண்டு போனது, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிரியேட்டிவ் ஹெட், மன்னிக்கணும், இயக்குனர் பார்க்கவன் ரவி இவர்களை பற்றி நம்ம கட்டாயம் பேசி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, பார்க்கவன் ரவி ஏற்கனவே வந்து ஒரு 10-12 படங்களை இயக்கியவர். அதில் சில படங்கள் வெற்றி படங்கள் கூட, அதில் பாதி படங்கள். அது மாத்திரம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காமெடி கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க அந்த நகைச்சுவை உணர்வு உள்ளவங்க எடுத்தால் மட்டும்தான் அந்த காமெடி கதை வந்து ஜெயிக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஒரு ஹாரர், ஒரு வரலாற்று படங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வரலாறு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வரலாற்று படத்தை வந்து குறைவில்லாமல் எடுக்க முடியும். அதற்காக ஹாரர் தெரிஞ்சவங்க ஹாரர் படம் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இயக்குனர் பார்க்கவன் ரவி அவர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அந்த புத்தகங்கள்ல பிரபஞ்சத்தை தாண்டி, இது என்னடா பிரபஞ்சத்தை தாண்டி, பிரபஞ்சமே இங்கே தான் இருக்கு, பிரபஞ்சத்தை தாண்டின்னு சொன்னா என்ன சொல்ல போறாரு அவர்? ஆமாங்க, அவர் பிரபஞ்சத்தை தாண்டி தான் அவர் புத்தகங்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் எழுதின 2 புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின்ன என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து ஜெயலலிதா எழுதியிருக்காரு. ஜெயலலிதா என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஆத்மாக்கள் ஆவிகளோட பழகக்கூடிய ஒரு நபர். நான் அவர் கூட ரொம்ப நாளாக பழகியிருக்கேன், அதனால அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த ஆத்மாக்கள் ஆவிகள் அப்படின்போது அதை நம்புறவங்களாகவும் அதை பற்றி தெரிஞ்சவங்களாகவும் ஒரு படத்தை பண்ணுறது அப்படின்றது ஒரு வித்தியாசமான, என்னதான் இருந்தாலும் இப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமான்னு கற்பனையை விட அது கூட பழகுறவங்க ஒரு படம் எடுத்தா எவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதனால வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து வேற லெவலில் ஜெயிக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படத்தை வந்து நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு பல படங்களுக்கு கதையை அமைத்து இயக்குனர் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூட இந்த அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்க முடியாது, ஒரு பாடல்களை காட்சிகளை கொடுத்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த படம் வெற்றி பெற Nigazh Media சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோட.